முதலாவது இஸ்லாமியர்களாக சிந்திக்க வேண்டும். முஸ்லிம்களை, இஸ்லாமியர்களை புறந்தள்ளி பின்தள்ளி உரிமைகளை பறித்து ஆட்சியை ஆரம்பித்த எந்த ஒரு ஆட்சியாளராவது எந்த ஒரு ஆட்சியாவது நிலைச்சிருக்கா? உலகத்தில் எத்தனை உதாரணம் இருக்கு. இந்த அரசியல்வாதிகள் நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் முந்தி இரண்டாவது தான் இவங்க. நம்மளை பாதுகாப்பதற்கு எம்மை படைத்த ஏகவல்ல இறைவன் இருக்கிறான். இறைவனை பயந்து கொள்ளுங்கள். ஒரு சமூகத்தை குழப்பாதீர்கள், ஒரு சமூகத்தை அனாதையாக்காதீர்கள். இந்த சமூகத்தின் மீது அரசாங்கத்திற்கு வெறுப்பை ஏற்படுத்தாதீர்கள். தயவு செய்து அமைதியாக இருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அமைச்சுக்கள் வழங்கப்படவில்லை என்பதை தாண்டி ஒரு முஸ்லிமாக, ஒரு இஸ்லாமியனாக எந்த கட்சிக்கும் காசு வாங்கிக்கிட்டு அதிகாரத்துக்காக செம்பு தூக்கிக்கிட்டு திரியிறாள் நான் இல்ல. ஆத்திரத்திலையும் ஆதங்கத்திலையும் பேசுறேன். இஸ்லாமியர்களின் உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது, எமது உடைமைகளில் கை வைக்கப்படும் பொழுது, கோத்தாபய ராஜபக்ச காலத்திலையும் நான் குரல் கொடுத்திருக்கேன், நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கேன். மைத்திரி காலத்திலையும் நான் குரல் கொடுத்திருக்கேன், சிஐடி வரைக்கும் போயிருக்கேன். இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கோட ஆட்சி காலத்திலையும் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் செம்பு தூக்கி இல்ல. நம்முடைய சமூகத்துக்கு எதிர்ப்பான ஒரு விடயங்களை இந்த குறிப்பிட்ட கட்சி செய்தால், எமது உரிமைகளை இந்த குறிப்பிட்ட கட்சி பறித்தால், அது தேசிய மக்கள் சக்தியா இருந்தாலும் பிரச்சனை இல்ல, உலக மகா சக்தியா இருந்தாலும் பிரச்சனை இல்ல, நான் எதிர்த்து நிற்பேன், நாங்க எதிர்த்து நிற்போம், எங்களோட நண்பர்களோட நாங்க எதிர்த்து நிற்போம். நாங்களும் முஸ்லிம் தான். ஆனா எந்த நாட்டில வாழ்ந்தாலும் முஸ்லிம்கள் என்ற போர்வையில் மட்டும் வாழாமல் இஸ்லாமிய கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும், தலைவர்களுக்கு கட்டுப்பட வேண்டும், ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட வேண்டும். ஒரு ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறையில் ஒரு அமைச்சரவை அமைக்கப்படும் பொழுது அந்த அமைச்சில் விகிதாசார முறைப்படி அனைத்து மதத்தவர்களும் அனைத்து சமூகத்தினரும் உள்வாங்கப்பட்டு அமைக்கப்பட வேண்டும். இதில் மாற்று கருத்து கிடையாது. முதலில் அமைச்சரவையில் முஸ்லிம் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் உள்வாங்கப்படாமையால் முதலில் அந்த கட்சிக்கு கண்டனம் தெரிவித்தவன் நான். ஒரு இஸ்லாமியனாக அந்த கட்சியில் இருக்கும் அதே சமூகத்தை சேர்ந்தவர்களை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்தவன் நான். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 9% முஸ்லிம் இலங்கையில இருந்துகிட்டு இப்ப ஆட்சி வேணான்னு சொல்லி கோல்ட்ஃபிஷ்ல போய் அரகலை செய்ய போறீங்களா, அடி வாங்க போறீங்களா? இல்ல உரிமைகளை பொறுமையா இருந்து பெற்றெடுத்து சகல மதத்தவர்களுக்கும் வழங்கப்படும் பொழுது உங்களுக்கும் சமநிலையாக பங்கு பிரிக்கப்பட்டு உங்கள் உரிமைகள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்கள் உரிமைகளையும் மத வழிபாடுகளையும் தக்க வைப்பதற்கு பொறுமையா இருக்க போறீங்களா, இல்ல பொங்கி எழும்ப போறீங்களா? என்ன பாட்டை பாடுறீங்க? அமைச்சர் தேவையில்ல, முஸ்லிமாக்கள் தேவையில்ல, எம்பிக்கள் தேவையில்ல, எல்லாரையும் ஊட்ட அனுப்புவோம், ஊட்ட அனுப்புவோம், ஊட்ட அனுப்புவோம். இப்ப முஸ்லிம் அமைச்சர் எங்க, முஸ்லிம் அமைச்சர் எங்க, முஸ்லிம் அமைச்சர் எங்க? மர்றா அமைச்சு கொடுத்தாச்சு, கொடுத்தாச்சு, எங்களுக்கு இல்ல, எங்களுக்கு இல்ல. மர்றா பிரதி அமைச்சங்களுக்கு வேணாம், பிரதி அமைச்சங்களுக்கு வேணாம், பிரதி அமைச்சங்களுக்கு வேணாம். மர்றா தேசிய ஒருங்கிணைப்பு எங்களுக்கு வேணாம். இதனத்துக்கு எலும்பு துண்டு. தேசிய ஒருங்கிணைப்புண்டா சில்லறை கடையில போய் வாங்கிட்டு வர சாமான் இல்ல. நம்ம நாட்டுல மிக முக்கியமான ஒரு பிரதி அமைச்சர். பிரதி அமைச்சர் இருந்துச்சுன்னா பக்கோடா தின்னுக்கிட்டு பாவக்காய் பொரிச்சுக்கிட்டு குந்திக்கிட்டு இருக்கிற இல்ல, அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. தேசிய ஒருங்கிணைப்புண்டா இனவாதம், மதவாதம், ஒரு குறிப்பிட்ட மதத்தின் சமூகத்தின் உரிமை பறிக்கப்படும் பொழுது அதற்காக குரல் கொடுத்து அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரம் அத்தனையும் இருக்கிறது. ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த நாடு நல்லாய்க்கப்படா. அதான் உங்கள குறிப்பிட்ட ஒரு சில பிரச்சனை. உங்களுக்கு நிம்மதி இல்லை. நாடு நல்லா இருந்தா உங்களுக்கு நிம்மதி இல்லை. அதை மென்டல் எஃபெக்டட் டிசார்டர் என்று சொல்றேன். அந்த வருத்தம் உங்களுக்கு. இந்த நாட்டில யாரையாவது விமர்சிச்சுக்கிட்டே இருக்கணும். முஸ்லிம்களுக்கு பிரச்சனை வரணும், எங்களுக்கு பிரச்சனை வருகிறது, எங்களுக்கு உரிமை இல்லை, எங்களுக்கு அடிக்காங்க, நாங்க ஓடுறோம்னு கதைச்சுக்கிட்டு இருக்கணும். அது ஒரு விதமான நோய்.
அதைத்தான் நீங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. எந்த ஆட்சி வந்தாலும் அந்த ஆட்சியை குழப்ப பாக்கீங்க, அந்த ஆட்சியோட சேர்ந்து போறீங்க. இல்ல, ஜனாதிபதி வந்திருக்காரு, பதவிகளை பகிர்ந்து கொடுத்திருக்காரு, நாம பொறுமையா இருப்போம். இன்னும் முதல் கட்ட ஆட்சி காலம் 5 வருடம் இருக்கிறது. அமைச்சுக்கள் மாறலாம், வேறொரு நபருக்கு கொடுக்கலாம், பல சட்டங்கள் முன்மொழியப்படலாம், அதால பல நன்மைகள் நடக்கலாம். அது ஒன்றையும் நடக்க விடாம தடுக்கிறதுக்கு இனவாதிகள் என்ற போர்வையை நீங்க போத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க இனவாதிகள் இல்ல, உண்மையான இனவாதிகள் சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து பேசாம பார்த்து இருக்காங்க. மீண்டும் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். முன்னைய ஆட்சியாளரான கோட்டாபய ராஜபக்ச பதவியேற்பின் போது பகிரங்கமாக குறிப்பிட்டார், எனக்கு வாக்களித்தது சிங்கள மக்கள் மட்டும்தான், இது எனது மக்களுக்கான ஆட்சி என்று குறிப்பிட்டார். நீங்க எல்லாரும் என்ன செஞ்சீங்க? பொத்திக்கு இருந்தீங்க. ஏன் இருந்தீங்க? பயம். இந்த ஜனாதிபதி நீங்க எவ்வளவு விமர்சனம் செஞ்சாலும் 5 நிமிஷத்துக்கு மேல கொள்கை உரையில கூட இந்த நாட்டுல அனைத்து மதத்தவர்களுக்கும் சம உரிமைகள் இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். உங்களுக்கு அதை தாங்க இல்லாம எப்படியாவது குலைக்கணும். உங்களோட பிரச்சனை என்னன்னு சொன்னா, சஜித் பிரேமதாசவை கொண்டாந்து வச்சுக்கணும். அந்த காத்து போன பலூன் மாதிரி அவரை கொண்டாந்து ஜனாதிபதி ஆக்கி, அவர் ரிஷாட் பதியுதீனுக்கு ஒரு கேபினட் மினிஸ்ட்ரி, ரவுஃப் ஹக்கீமுக்கு ஒரு கேபினட் மினிஸ்ட்ரி, அத்தாவுல்லாக்கு ஒரு கேபினட் மினிஸ்ட்ரி, முஷரஃபுக்கு ஒரு கேபினட் மினிஸ்ட்ரி, எல்லாருக்கும் ஒரு மினிஸ்ட்ரியை கொடுத்து அவங்களுக்கு கூட தெரிஞ்ச அந்த செம்புதுக்கிகளுக்கு எல்லாம் ஆளுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட், வாட்டர் போர்ட்ல வேலை, சிஇபில வேலை, டெலிகாம்ல வேலைன்னு கொடுக்கணும். அப்பாவி மக்களை வரிப்பணத்துல இன்னும் சம்பளத்தை கூட்டி, இன்னும் அவங்களுக்கு ஆடம்பரத்தை கூட்டி, அப்பாவி மக்கள் வரிப்பணத்துல இருந்து காசு அற விட்டு சம்பளம் கொடுக்கணும். சாமானுக்கு விலை கூடிக்கிட்டே போகணும். ஒரு கூலி தொழிலாளி சோறு இல்லாம சாகணும். அதை தண்ணி எதிர்பார்த்தேன். அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்காரு. அப்ப எங்களுக்கு இப்ப வேலை வாய்ப்பு இல்லையா? வேலை வாய்ப்பு இருக்கு. மக்கள வரிப்பணத்துல அறவீடு செஞ்சு சம்பளம் கொடுக்கிற வேலை வாய்ப்பு இல்ல, மக்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி அந்த வருமானத்தால சம்பளம் கொடுக்கிற வேலை வாய்ப்பு. இப்ப இதை காரணமா வச்சுக்கிட்டு ஏற்கனவே நான் சொன்ன நெத்தலி மீன், கீரி மீன், சால மீன் இதெல்லாம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல் போன்ற எதிர்கால அரசியலுக்கான காய் நகர்த்தல்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க, இனவாதம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு. பாராளுமன்றம் முடிவடைந்த உடனே ஒரு தமிழ் அரசியல்வாதி வெளியே வந்து குறிப்பிடுகிறார், ஜனாதிபதியின் உரையில் தமிழ் மக்களுக்கான உரிமையை பேசவில்லை, தமிழ் அரசியல் கட்சிகளை பற்றி பேசவில்லை, தமிழ் மக்களின் காணி பூமியை பற்றி பேசவில்லை. தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சமூகத்திற்கோ இந்து சைவ சமூகத்திற்கோ எல்லாரும் உரிமையும் பேசுற உரை இல்லடா வாப்பா. அது முதலாவது பாராளுமன்ற அமர்வு. ஜனாதிபதி மிகவும் சுருக்கமாக அவரது கொள்கையை மட்டும் செல்ல வேண்டிய நேரம். அதுக்குள்ள மக்கள் உரிமையெல்லாம் பேசுறதுக்கு அது என்ன மாநாடா? அது கூட தெரியான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களாடா மக்களுக்கு? மக்களை எப்படி முட்டாளன்னு நினைச்சு அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க? என்பிபி என்ற கட்சி சட்டங்களை மாத்துறதுக்கோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் உரிமையை பறிப்பதற்கோ முயன்றால் அதுக்கு குரல் கொடுக்கிறார்கள் நாங்களா தான் இருப்போம். முதலாவது அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, பாப்பாவா இருந்தாலும் பரவாயில்ல, என்பிபி ஆளுங்கட்சிங்கிறதுக்காக அடிபணிந்து போறாக்கள் நாங்கல்ல. யாரா இருந்தாலும் சமூகத்திற்காக குரல் கொடுக்கிறார்கள். காசுக்கும் அதிகாரத்துக்கும் கூஜா தூக்குறாக்கள் தான் என்ன செஞ்சாலும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கணும். நாங்க சமூகத்துக்காக குரல் கொடுக்கிறார்கள், இன ஒற்றுமைக்காக குரல் கொடுக்கிறார்கள். இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கும் எமது சொந்தங்களுக்கு அமைச்சு பதவிகள் வழங்கப்படவில்லை என்பதால் அதற்கு பொருத்தமானவர்கள் யாரும் இல்லை என்று கருத்துப்படாது. ஒரு விடயத்தை யோசிச்சு பாருங்க. அரசாங்கத்தின் செலவை குறைக்கணும், மக்கள்ல செலவை குறைக்கணும், வரிப்பண அறவீட்டை குறைக்கணும். அப்படியா இருந்தா 60க்கு மேற்பட்ட பாராளுமன்ற அமைச்சுக்கள் 21 அமைச்சுக்களாக ஜனாதிபதியின் கையிருப்பில் இருப்பவையை தள்ளி 21 அமைச்சுக்களாக மட்டுப்படுத்தப்பட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. இதுல யாருக்கு யாரை கொடுக்கிற? ஒரு மௌலவிக்கு தேசிய ஒருமைப்பாடு பிரதி அமைச்சர் இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக இஸ்லாமிய உலமா ஒருவருக்கு கொடுத்திருக்கு. அதுக்குள்ள இனவாதம், மதவாதம் போன்ற சகல பிரச்சனைகள், மத உரிமைகள், சட்டத்திட்டங்கள், சகல பிரச்சனைகளுக்கான அதிகாரமும் இருக்கிறது. பொருத்தமானவர்களுக்கு அமைச்சு கொடுத்திருக்கோம். முஸ்லிம்களில் பொருத்தமானவர்கள் இல்லையா, தகுதியானவர்கள் இல்லையா என்று கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். முஸ்லிம்களில் நிறைய பொருத்தமானவர்கள் இருக்கிறார்கள். உலகளாவிய ரீதியில் பல பல்கலைக்கழகங்களில் தங்களது பட்டப்படிப்பை முடித்தவர்கள் இருக்கிறார்கள். பல துறையில் தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்கிறார்கள். எல்லாரையும் கூப்பிட்டு அமைச்சு கொடுக்கல. பாராளுமன்றத்திற்கு உறுப்பினராக தெரிவாயிருக்கணும். இப்ப முனீர் மௌலவிக்கு கல்வி அமைச்சு செட் ஆகுமா? பாதுகாப்பு அமைச்சு செட் ஆகுமா? எந்த அமைச்சு செட் ஆகும் சொல்றீங்க நீங்க? காலங்காலமாக அந்த கட்சியில் பயணம் செய்தவர்கள் 76 வருட முயற்சியில் 30 40 வருடம் 20க்கு மேற்பட்ட வருடங்கள் அந்த கட்சியில் பங்காளிகளாக இருந்தவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது இனவாதம் கிடையாது. இதை இனவாதமாக பார்க்க வேண்டாம். தமிழ் பேசும் எமது சமூகம் என்பிபி என்பிபி என்று இந்த ஜேவிபியினருக்கு பின்னுக்கு போக தொடங்கினது எப்ப? ஜனாதிபதி எலெக்ஷன்லையும் அதற்கு பிறகு இந்த பாராளுமன்ற தேர்தலையும், ஜனாதிபதி எலெக்ஷன்ல வென்றதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தலில் பின்னுக்கு போக தொடங்கின. வருஷ கணக்கில் இருக்கிறவன் எல்லாம் அந்த கட்சியில இருக்கான். எல்லா சமூகத்தில இருந்தும் சார்ந்து இருக்கார்கள். அவர்களை மறக்கல, அவர்களுக்கான முக்கியத்துவங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. பொறுமையா இருப்போம். இந்த நாட்டில் நடக்கிற சேவைகளை பார்ப்போம். நம்மட நாட்டுக்கும் அரசாங்கத்துக்கும் முழு பங்களிப்பை கொடுக்கும். கொஞ்சம் பேர் இப்ப பொங்கி எழும்பிக்கு வருவீங்க, செம்பு தூக்குறான், முட்டு கொடுக்காரனுக்கு வருவீங்க. ஏனண்டா எந்த பேரு குணதிலக்க தானே, நான் முகமதும் இல்லை முஸ்லிமும் இல்லை. முதலாவது இஸ்லாமியர்களாக சிந்திக்க வேண்டும். முஸ்லிம்களை இஸ்லாமியர்களை புறந்தள்ளி பின்தள்ளி உரிமைகளை பறித்து ஆட்சியை ஆரம்பித்த எந்த ஒரு ஆட்சியாளராவது எந்த ஒரு ஆட்சியாவது நிலைச்சிருக்கா? உலகத்தில் எத்தனை உதாரணம் இருக்கு. இந்த அரசியல்வாதிகள் நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் முந்தி இரண்டாவது தான் இவங்க. நம்மளை பாதுகாப்பதற்கு எம்மை படைத்த ஏகவல்ல இறைவன் இருக்கிறான். எந்த ஒரு சமூகத்துக்கிடையிலும் சென்று இனவாதம் பேசாமல் மதவாதம் பேசாமல் முவ்வின மக்களும் இந்த நாட்டில் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று பேசி பிரச்சாரம் செஞ்சு இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வந்திருக்கும் கௌரவ ஜனாதிபதி அவர்களை எப்படி கேவலமா விமர்சனம் செய்றீங்க? ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளனுக்கு பேசுற மாதிரி பேசுறீங்க. உங்களோட தலைவர்கள் ஊழல் பெருச்சாளிகள் தோத்த ஆத்திரத்துல பிடிக்காத பொண்டாட்டில கால்பட்டாலும் குத்தம் கைப்பட்டாலும் குத்தம் என்ற மாதிரி இந்த மனுஷனை விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. செய்ய இருக்கிறவனுக்கும் ஒரு சமூகத்திற்கு உரிமையை கொடுக்க இருக்கிறவனுக்கும் உங்களோட விமர்சனங்களையும் சமூக வலைத்தள பதிவுகளையும் பார்த்தா குறிப்பிட்ட சாரர் மீது வெறுப்பு தான் வருமே தவிர ஒரு இரக்கமோ உரிமைகளை சமமாக பங்களிக்க வேண்டும் என்ற நினைப்போ வராது. விமர்சனம் செய்வதற்கு கூட ஒரு நியாயம் இருக்க வேண்டும். குறிப்பிட்ட கட்சி ஆட்சிக்கு வந்து பல தூய சிந்தனைகளோடு ஆட்சிக்கு வந்து இன்னும் ஓரிரு நாட்கள் கூட ஆகல, அதுக்குள்ள இனவாதம் பிடித்த ஜனாதிபதி என்று வாய் கூசாம விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களோட சுயநலங்களை உங்களுக்கு அடைய முடியாமல் போனதால, உங்களோட ஊழல் பெருச்சாளிகள் தோல்வியை தழுவினத்தால அந்த ஆத்திரத்துல வீட்டுக்குள்ள இருக்கிற நீங்க கோபம் வந்தா பிங்காங்கோப்பை எறிஞ்சு உடைக்கிற மாதிரி இன்றைக்கு ஜனாதிபதியை விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்பிபி என்ற கட்சிக்கு வாக்களித்த மக்கள் அமைச்சு பதவிகளையோ அதிகாரங்களையோ எதிர்பார்த்து வாக்களிக்கவில்லை. இந்த நாட்டில் நிம்மதியான சூழலையும் சிறந்த கல்விச் சூழலையும் இனவாதம் இல்லாத ஆட்சியையும் இலகுவான வாழ்வாதாரத்தையும் நம்பி எதிர்பார்த்து வாக்களித்தார்கள். அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், அமைதியாக இருக்கிறார்கள். நீங்க கொஞ்சம் சால மீனும் நெத்தலி மீனும் கீரி மீனும் காஞ்ச கருவாடும் கடந்து துடிக்கிற துடி இந்த ஆட்சியை குழப்புறதுக்கு அதற்கும் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். புலனாய்வுத்துறை இந்த ஆட்சிக்கு எதிர்ப்பானவர்களை, ஓரிரு நாட்கள் கூட ஆட்சி செய்யாத அரசாங்கத்தை குலைக்க நினைப்பவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இறைவனை பயந்து கொள்ளுங்கள். ஒரு சமூகத்தை குழப்பாதீர்கள், ஒரு சமூகத்தை அனாதையாக்காதீர்கள். இந்த சமூகத்தின் மீது அரசாங்கத்திற்கு வெறுப்பை ஏற்படுத்தாதீர்கள். தயவு செய்து அமைதியாக இருங்க. உங்களுக்கு அமைச்சு தந்திருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? இதற்கு முன்னர் எத்தனையோ அமைச்சுக்கள் முஸ்லிம் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. முழு அதிகாரங்கள் கொண்ட அமைச்சுக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. கொள்ளை அடித்திருக்கிறார்கள், தங்கம் கடத்தி இருக்கிறார்கள், இந்த நாட்டில் எமது உரிமைகளை விலை பேசி வித்திருக்கிறார்கள். எமது நாட்டில் முஸ்லிம்கள் நீதி அமைச்சராக இருக்கும் பொழுது பள்ளிவாசல்கள் உடைக்கப்பட்டது, எங்களது பெண்களின் ஹிஜாப் பறிக்கப்பட்டது, எங்கள் மையத்துக்கள் பத்த வைக்கப்பட்டது. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அந்த நேரத்தில் வாய்மூடி நீங்க மௌனமாக இருந்தீங்க. மைத்ரிபால சிறிசேனாவுடைய ஆட்சி காலத்தில் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு ஏற்பட்டது. அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத மைத்திரியை கூட நீங்க விமர்சனம் செய்யல, பொத்திக்கிட்டு இருந்தீங்க. பயம். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்துல முஸ்லிம்களின் உரிமை பறிக்கப்பட்டது. ஆமதுருக்கள் மதகுருமார்கள் முஸ்லிம்களை இழிவுபடுத்தினார்கள், பொத்திக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு பயம். கோட்டாபய ராஜபக்ச ஆட்சி காலத்துல பொத்திக்கிட்டு இருந்தீங்க. மையத்தை பத்த வச்சானுகள், பள்ளிவாசல உடைச்சானுகள், உயிர் சேதங்கள் கூட ஏற்பட்டுச்சு, பொத்திக்கிட்டு இருந்தீங்க, விமர்சனம் செய்யல. பயங்கரவாத தடுப்பு சட்டத்துல பிடிச்சி சிறையடிப்பார்கள், அப்படி இல்லாட்டி கொலை செய்வார்கள் என்ற பயத்துல பொத்திக்கிட்டு இருந்தீங்க. இனவாதம் தேவையில்ல, மதவாதம் தேவையில்ல, எல்லாரையும் ஒருமித்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று தூய்மையான சிந்தனையோட வந்திருக்கிற ஜனாதிபதியை நீங்க விமர்சனம் செய்றீங்க, கேவலப்படுத்துறீங்க, ஆட்சியை கவுக்க பாக்கீங்க. என்ன காரணம்? ஜனாதிபதி உங்களுக்கு தந்திக்கிற சுதந்திரம், உங்களோட ஊடக சுதந்திரம், உங்களோட பேச்சு சுதந்திரம், மக்கள கருத்துக்களை தைரியமாக பேசலாம் என்று பயங்கரவாத தடுப்பு சட்டத்தையே இந்த நாட்டிலிருந்து நீக்க வேண்டும் என்று சொன்ன ஜனாதிபதியை விமர்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வெக்கம் இல்லையா? ஒரு அமைச்சு பதவி கொடுத்திருந்தா கிழக்குல கொடுத்த வடக்குல கொடுக்கலன்னு மாகாணவாதம் பேசியிருப்பீங்க. அம்பாறையில கொடுத்திருந்தா அம்பாறையில கொடுத்த களுத்துறையில தரலன்னு மாவட்டவாதம் பேசியிருப்பீங்க. எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா மாகாணங்கள்லையும் தந்தா இவங்க ஒன்றும் செய்யறாங்க இல்ல, அமைச்சுக்களை வச்சுக்கு சும்மா இருக்காங்கண்டு அமைச்சு வழங்கப்பட்டவர்களை அந்த அமைச்சர்களை கேவலப்படுத்தியிருப்பீங்க. தமிழ் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் பல பழிகளை அனுரகுமார திசாநாயக்கவின் மீது ஜனாதிபதி தேர்தலுடைய காலகட்டத்தில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் சுமத்திக்கிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு கணக்கு தேவையில்ல, அனுரகுமார திசாநாயக்க தான் எங்களுக்கு ஆயுதம் தந்தங்கிற ஒரு பழிய பிள்ளையான் சுமத்தினார். அதே போன்று ரவுஃப் ஹக்கீம் இஸ்லாமிய பெண்களின் வயிற்றில் தான் கருவறையில் தான் தீவிரவாதம் வளர்கிறது என்று அனுரை பேசிய ஒரு பேச்சை சர்ச்சையாக மாற்றினார். என்னமோ நடந்ததை என்னமோ ஆக்க பார்த்தார். அதே போல அனுர ஜனாதிபதியாக வந்தால் பெண்கள் ஹிஜாப் அணிய முடியாது, பெருநாள் கொண்டாட முடியாது, விபச்சாரம் அனுமதிக்கப்படும் என்று எமது தலைவர்கள் என்ற பெயர் தாங்கிகள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த பேச்சுக்கள் எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் என்று நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
நமது நாட்டின் ஜனாதிபதிக்கு ஒன்று விடாம எல்லாம் தெரியும். ஒரு இனவாத ஜனாதிபதியாக இருந்திருந்தால் அமைச்சரவையில் ஒரு தமிழனை கூட இணைத்திருக்க மாட்டார். ஆனா இணைத்தது மட்டுமில்லாம முக்கியமான அமைச்சுக்களும் பிரதி அமைச்சுக்களும் வழங்கியது மட்டுமில்லாம உப சபாநாயகர் வழங்கியது மட்டுமில்லாம முதலாவது பாராளுமன்ற உரையில் தனது கொள்கை பிரகடனத்தில் இந்த நாட்டில் வாழும் அனைத்து மதத்தவர்களுக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும், எனது ஆட்சியில் எமது ஆட்சியில் இனவாதம் என்பதற்கு இடமே இருக்கக்கூடாது என்பதையே 5 நிமிடத்துக்கு மேல பேசினார். தமிழர்கள் முஸ்லிம்கள், தமிழர்கள் முஸ்லிம்கள், முஸ்லிம்களாகிய நாம் அரபு பேசுறோமா, இங்கிலீஷ் பேசுறோமா, தெலுங்கு பேசுறோமா? தமிழைத்தானே பேசுறோம். தமிழில் தேர்ச்சி பெற்றவர்கள் நாம். மனதிற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. காலங்காலமாக தமிழ் பேசக்கூடிய உறவுகளாகிய நாம் நமக்குள்ளேயே பிளவுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அரசியல்வாதிகள் தங்களது சுயநலத்திற்காக இனவாதம் என்று விரித்த அந்த நச்சு கிருமியில், அந்த மாய வலையில் நாம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். தமிழர்கள் என்று நாம் அனைவரும் ஒன்றுபட்டால் நமக்கு பதவியையோ அதிகாரத்தையோ இன்னும் ஒருவனுக்கிட்ட நாம போய் கை நீட்டி கேட்க தேவையில்லை. நம்மளோட பெரும்பான்மையை காட்டி நமக்கு தேவையானதை நம்ம டிமாண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஆனா ஒரு காலமும் திருந்தாத சமூகம். இந்த காணொளியை பார்த்துவிட்டு என்னை விமர்சனம் செய்வீர்கள், எனக்கு அதை பத்தி கவலையும் கிடையாது, விமர்சனம் எனக்கு புதுசும் கிடையாது. நீங்க என்னத்தை சொன்னாலும் பிரச்சனை இல்லை. முதலில் நாம் திருந்த வேண்டும். பேசுவதற்கு இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கிறது. ஆனா எவ்வளவு பேசினாலும் சிலருக்கு சேடண்ட காதுல சங்கூதுற மாதிரியே இருக்கிறது. மிகவும் மனக்கவலையோடு அனைவருக்கும் பிரார்த்தனை செய்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.